தமிழ்நாடு நாள் கொண்டாட்டத்தில் வீட்டிருக்கிற அண்ணன் உள்ளிட்ட அனைவருக்கும் அன்பு வணக்கம் உலகத் தமிழர்கள் அனைவருக்கும் தமிழ்நாடு நாள் வாழ்த்துக்கள் தமிழ்நாடு என்று மாநிலம் பிரிந்த நாளை கொண்டாடுவதா தமிழ்நாட்டுக்கு பெயர் சூட்டிய நாளை கொண்டாடுவதா என்று அண்ணன் சீமானவர்கள் பேசியதை குறிப்பிட்டு அண்ணன் பாலமுரியவரும் பேசினாங்க பிள்ளைக்கு பிறந்த நாளை கொண்டாடுவதா இல்லை பேர் வச்ச நாளை கொண்டாடுவதா ஸ்டாலின் அவர்களே நீங்கள் பிறந்த நாளை கொண்டாடுவீர்களா இல்லை உங்களுக்கு பேர் வச்ச நாளை கொண்டாடுவீர்களா என்று கேட்டு இரண்டு சம்பவங்களை சொன்னார்கள் மூன்றாவது ஒரு சம்பவம் இருக்கிறது முதல் சம்பவம் அண்ணன் பாரமொழி வன்பர்கள் சொன்னாங்க சொல்லிட்டு அதை தொடரல அவருக்கு எதற்காக ஸ்டாலின் என்ற பெயர் வைக்கப்பட்டது என்பதற்கு ஐயா ஸ்டாலின் அவர்கள் சொன்ன ஒரு செய்தி ஒரு கூட்டத்தில் அதுக்கு முதல்ல ஐயாத்தூரன்னு பேர் வைக்க நினச்சாங்க ஆனால் அப்படி வைக்கலை அதுக்கு ஸ்டாலின் ஏன் வச்சாங்கன்னா சென்னையில் இருக்கக்கூடிய மெரினா கடற்கரையிலே ஸ்டாலின் அவர்களுடைய ஒரு பொதுக்கூட்டம் நினைவேந்தல் பொதுக்கூட்டம் நடந்து கொண்டிருக்கிறது எத ஸ்டாலின் ரஷ்ய ஸ்டாலினுடைய நினைவேந்தல் பொதுக்கூட்டம் நடந்து கொண்டிருக்கிறது அப்படி நினைவேந்தல் பொதுக்கூட்டம் நடக்கும்போது ஒருத்தர் துண்டு சீட்டை கொண்டு வந்து கொடுக்குறார் அப்பவும் துண்டுச்சீட்டு தான் ஏன் துண்டு சீட்டு வந்து துண்டு சீட்டை கொண்டு கொடுக்கிறார் துண்டு உங்களுக்கு அழகான ஆண் குழந்தை பிறந்திருக்கிறது எவனோ பொய்யா எழுதிருக்கான் அழகான ஆண் குழந்தை பிறந்திருக்கிறது என்று எழுதிருந்திருக்கிறது ஆண் குழந்தை உண்மை அழகான ஆண் குழந்தை என்பது பொய் அழகான ஆண் குழந்தை பிறந்திருக்கு எழுதியிருக்காங்க ரஷ்யாவுடைய ஸ்டாலின் இறந்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணு மார்ச் அஞ்சு ஐயா ஸ்டாலின் பிறந்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணு மார்ச் ஒன்று மார்ச் ஒண்ணுல பிறந்த குழந்தைய மார்ச் அஞ்சாம் தேதி தான் அப்பனுக்கே சொல்றனா அஞ்சு நாள் ஐயா கருணாநிதி வீட்டுக்கு போகாம எங்க இருந்தாரு எந்த வீட்டில் இருந்தார் ஐ மீன் எந்த வீட்டில் இருந்தார் இதை நான் சொல்லல ஐயா ஸ்டாலின் சொல்ல சம்பவம் ஒன்னா சம்பவம் ரெண்டு ஆறு மாத குழந்தையாக இருக்கக்கூடிய மரியாதைக்குரிய தமிழ்நாடு முதலமைச்சர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் அவர் வீட்டிலே தவழ்ந்து கொண்டிருக்கிறார் குவா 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 என்று தவழ்ந்து கொண்டிருக்கிறார் அப்படி தவழ்ந்து கொண்டிருக்க பொழுது அவங்க அத்தை சூடியிருந்த பூவில் இருந்த ஒரு கோணி ஊசி ஊக்கு ஊக்கு கீழே விழுந்து விட்டது பூவும் கீழே விழுந்து விட்டது அந்த ஊக்கை ஆறு மாத குழந்தையாக குவா குவா என்று கத்திக்கொண்டிருந்த ஸ்டாலின் எடுத்து வாயிலே போட்டு விடுகிறார் அக்கம் பக்கத்து உறவினர்கள் அத்தைகள் பெருமா பெரிய மக்கள் துடித்து போகிறார்கள் ஆனாலும் அவர் அப்படியே உறுதியா இருக்கார் ஆறு குழந்தை உறுதியா இருக்கு மருத்துவ போறாங்க இது மெடிக்கல் மிராக்கல் ஒரு ஊக்கை முழுங்கி இப்படி ஒரு ஆறு மாத குழந்தை புழைத்ததே கிடையாது மிராக்கல் இவன் ஒரு எக்கு இதயம் கொண்டவன் என்று சொல்கிறார் எக்கு இதயம் கொண்டதனால் அந்த எக்கு போல இருந்த ஸ்டாலின் பெயரை எனக்கு வைத்தார்கள் என்று ஆறு மாத குழந்தையா இருந்து ஊக்கம் தான் ஸ்டாலின் வைச்சாங்கன்னு ஐயா ஸ்டாலின் சொல்றாரு ஆறு மாசம் பேர் வைக்காம உங்க அப்பா கருணாநிதி எங்க பிறந்ததுக்கும் வரல பேர் வைக்கிறதுக்கும் வரல எனக்கு தெரியல தெரிஞ்சவங்க மாணமுள்ள திமுக காரங்க இருந்தால் கூட்டம் போட்டு பேசு இப்ப சம்பவத்துக்கு பிறந்த நாளை நாளை பேர் வச்ச என்பது மட்டும்தான் விவாதம் நடக்கும் அங்கே மான மலையாளிகள் கேரள பிறவி என்று இரண்டு யானைகளை பாய்கிற கேரள கொடியை தூக்கி கொண்டு அங்கே கேரள பிறவியை கொண்டாடுகிறாங்க இதே நாளில் மானமுள்ள தெலுங்கர்கள் ஒரு கும்பம் போல கொடியை வைத்துக்கொண்டு ஆந்திர தினம் என்று இந்த நாளை கொண்டாடுறாங்க மஞ்சள் சகப்பு கொடியை தூக்கி கொண்டு கன்னட ராஜோத் என்று கன்னட மக்கள் கொண்டாடுறாங்க ஆனால் தமிழ்நாட்டில் எட்டு கோடி தமிழர்கள் வாழ்கிற நாட்டில் மொழி வழியாக மாநிலம் பெறுவதற்கு காரணமாக இருந்து அந்த போராட்டத்தை முன்னெடுத்த தமிழ்நாட்டில் தமிழ்நாடு நாளை ஒரு அரசு கொண்டாட முடியல ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுக்கு பிறகு அண்ணன் சீமானவர்கள் தொடர்ச்சியாக முன்னெடுத்த பிறகு அதிமுகவுடைய பொதுச்செயலர் மரியாதைக்குரிய ஐயா அன்றைய முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு அழுத்தம் கொடுத்து கோரிக்கை வைத்த பிறகு அவர் அறிவிச்சார் அவர் அறிவித்த பிறகு கூட அதிமுக கொண்டாடல அதிமுக அறிவிச்சிருச்சு திருப்பி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு திமுக வந்த பிறகு மீண்டும் திமுக ஜூலை பதினெட்டை தமிழ்நாடு என்று தீர்மானம் நிறைவேற்றிய நாளை நாளை கொண்டாடுறாங்க ஏன் அப்படின்னு பார்க்கும்போது நவம்பர் ஒன்றுன்னு ஐயா ஸ்டாலினுக்கோ திமுகவுடைய அரும்பெரும் தலைவர்களுக்கோ தெரியாதா தெரியும் நவம்பர் ஒன்னை கொண்டாடினால் தமிழர்கள் ஏன் நவம்பர் ஒன்னு என்று வரலாற்றை படிப்பான் அப்படி வரலாற்றை படித்தால் எங்களுடைய தாத்தா வரலாறு வெளியே தெரிய வரும் எங்களுடைய தாத்தா வரலாறு வெளியே தெரிய வரும் எல்லாவற்றுக்கும் மேலாக விருநகர் தேசப்பந்து மைதானத்திலே எழுபத்தொன்பது நாட்கள் உண்ணா விரதமிருந்து இறந்த நமது தாத்தா சங்கரையினார் வரலாறு வெளியே தெரிய வரும் அந்த வரலாற்றை மறைக்க பொய்யான வரலாற்றை தூக்கி பிடிக்க ஜூலை பதினெட்டு எத்தனை காலத்திற்கு என்னைக்காவது திமுகவுடைய இந்த மொழி போர் கூட்டத்திலேயோ இல்லை எல்லைக்காக இவர்கள் ஜூலை பதினெட்டோ இந்த புகைப்படங்களை நீங்க மானமுள்ள திமுக நல்ல தமிழ் ஆத்தாளுக்கும் இந்த புகைப்படத்துக்கு என்னைக்காவது திமுக மலர்வணக்கம் செலுத்தியது உண்டா கிடையாது செய்ய மாட்டாங்க சுயமரியாதைன்னா பெரியாரு பெண்ணியம்னா பெரியாரு மொழி பெரியாரு தமிழ்நாடுனா பெரியாரு தமிழ்நாடுனாலே பெரியார் தான் எங்களுக்கு யாவத்துக்கு வருதுன்னாங்க சரி நானும் போ எல்லாத்துக்கும் பெரியார் தான் அப்போ எல்லை காத்த போராட்டத்திலையும் பெரியார் பங்களிப்பு இருக்கும்ல அப்படின்னு படித்து பார்த்தா அவர் விதைத்த முத்துக்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தஞ்சு எல்லை போராட்டம் வீரியமாக இருக்கு அப்ப சொல்றாரு கேரளாவிலிருந்து பணிக்கர் வந்தார் என்னை பார்த்தார் தேவிகளமும் பீர்மேடும் உழைப்பதற்காகத்தான் தமிழர்கள் வந்தார்கள் பூர்வீகமாக அது மலையாயில் ஓடுன்னு சொன்னார் பணிக்கர் சொன்னார் நானும் கேட்டுக்கிட்டேன் இந்த வடிவேல் படத்தில் அவர் என்னை பதார்த்தமாக கேட்டார் நான் யதார்த்தமாக விட்டு கொடுத்துட்டேன்னு சொல்லுவார்ல கண்டமனூர் ஜமீன் கண்டம் பண்ணிட்டார்னு அதே மாதிரி கண்டமனூர் ஜமீன் தான் இந்த ஈரோடு ஜமீன் பணிக்கர் பதார்த்தமாக கேட்க இவர் யதார்த்தமாக விட்டு கொடுத்தாராம் பதார்த்தமாக கேட்டு யதார்த்தமாக விட்டு கொடுக்க இது என்ன திராவிடமா தமிழ்நாடு தேவிகளும் பீர்மேடு அவர் என்ன சாதாரணமாக தமிழர்கள் கடந்து போனாங்க ஆனா உண்மையிலேயே மாலன் குன்றம் போனால் என்ன வேளன் குன்றத்தை விடமாட்டோம் என்று போராடியவன் நம் தாத்தா மாபோசி மாலன் குன்றம் என்றால் மாலன் திருமால் திருப்பதி போனால் என்ன மாலன் குன்றம் போனால் என்ன வேலன் குன்றம் திருப்பதியை விட மாட்டேன் என்று போராடி இன்னைக்கு சென்னை நம்ம கிட்ட இருக்கிறது என்றால் இன்னைக்கும் பல பாதி அவங்கிட்டு தான் இருக்கு சென்னை நம்ம கிட்ட குறைந்தபட்சம் இருக்கு இங்க நின்று கூட்டம் போட முடியுதுன்னா அதற்கு காரணம் மாப்போஸ் என்கிற அந்த எல்லை காத்த போராளி பொட்டி சிறுலாமல் தான் இந்த போராட்டத்தை ஆரம்பிச்சார்னு சொல்லுவான் பொட்டி சிறுலாமல் ஆரம்பித்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு ஆனாலும் தாத்தா மாபோசியும் நேசமணியும் ஆரம்பித்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு சுதந்திரம் அடைந்தவரே எங்களுடைய நிலம் எங்களுக்கு சொந்தம் என்று ஆரம்பிச்சிட்டாங்க போராட்டத்தை நேசமணி போராடுறாரு குஞ்சன்னாரார் போராடுறாரு மாபோசி போராடுறாரு அந்த காலகட்டத்தில் கேரளாவில் இருந்த பட்டம் தானு பிள்ளை அவர் என்ன பண்றாரு பட்டம் தானு பிள்ளை கேரளா ஐக்கிய கேரளம் என்கிறத முன் ஐக்கிய கேரளத்தை முன்வைக்கிற பொழுது அங்கே இருக்கிற கம்யூனிஸ்ட் கட்சியோட தலைவர் ஏ கே கோபாலன் தேவிகளமும் பீர்மேடும் எங்கள் நிலம் இது தமிழலுக்கு கிடையாது என்று அறிவிக்கிறார் இன்னைக்கு முல்லை பெரியார் எங்களுக்குன்னு க கேரளாவில் இருக்கிற கம்யூனிஸ்ட் சொல்லும்போது வாயையும் ஒன்போது ஓட்டையும் பொத்திக்கிட்டு இருக்குது தமிழ்நாடுக்கு கம்யூனிஸ்ட் ஆனா அன்னைக்கு தேவிகளமும் பீர்மேடும் எங்கள் நிலம் என்று ஏ கே கோபாலன் சொன்ன பொழுது இப்படியே நீங்கள் சொல்வீர்கள் என்றால் நாங்கள் மிகப்பெரிய போராட்டத்தை முன்னெடுக்க வேண்டும் என்று கம்யூனிஸ்ட் கடைசி கம்யூனிஸ்ட் நம் நம் ஜீவானந்தம் அந்த ஜீவானந்தம் ஒரே கம்யூனிஸ்ட் மட்டும்தான் சொல்றான் கம்யூனிஸ்ட் கட்சியில் இருந்து கொண்டு கம்யூனிஸ்ட் எடுத்து போராடினர் அதே போல நேரு சென்னையை ரெண்டு மாநிலத்துக்கான தலைவராக மாத்திரும் பிரச்சனை வேண்டாம் தெலுங்கு தமிழருக்கும் எப்படி வந்து சண்டிகரை பஞ்சாபுக்கும் ஹரியானாவுக்குமான பொது தலைநகரம் வச்சிருக்கோமோ அப்படி ஆந்திராவுக்கும் தமிழ்நாட்டுக்குமான பொது தலைநகர சென்னையை வைக்கலாம் என்று நேரு சிந்திக்க பொழுது அப்படி ஒரு ஆணையை நீங்கள் அனுப்பு என்றால் அதுதான் என் ராஜனமா கடிதமாக இருக்கும் என்று எச்சரித்தவர் இந்த மண்ணையாண்ட ராஜாஜி அவரை பாப்பான்ட்டான் ராஜாஜியின் மீது நமக்கு விமர்சனம் உண்டு குலக்கல்வி திட்டத்தை கொண்டு வந்தார் பள்ளிக்கூடங்களை மூடினார் எனக்கு விமர்சனம் எல்லை போடத்தை தமிழ்நாடு ராஜாஜி போராடினாரு குஞ்ச நாடார் போராடினா அதே காலகட்டத்தில் சட்டசபையில் எல்லை பிரிச்சாச்சு மொழி போர் எல்லை வழி மாநிலங்கள் பிரிக்கப்பட்டிருது மொழி வழி மாநிலம் பிரிக்கப்பட்டிருது சட்ட ஒருத்தர் பேசுறாரு அவரை தேசியவாதின்னு பல பேர் சொல்றான் சட்டசபையில் சொல்றாரு கேரள என்று ஒரு மாநிலம் உருவாகிவிட்டது ஆந்திர என்று ஆந்திரம் என்ற மாநிலம் உருவாகிவிட்டது கன்னட என்று கன்னடம் என்று மாநிலம் உருவாகிவிட்டது மாகாணம் என்கிற இந்த தமிழ்நாடு சட்டசபையிலே தமிழக சட்டசபையிலே தெலுங்கர்களும் கன்னடர்களும் மலையாளிகளும் அவை உறுப்பிடலாக இருக்கிறார்கள் என்பதை மாண்புமிக முதலமைச்சர் சொல்ல வேண்டும் என்று கேட்டவர் நம் தாத்தா தெய்வ திருமகனார் முத்துராமலிங்க தேவர் அவர் பேசியது இந்திய தேசியமா தமிழ் தேசியமா தமிழ்நாட்டை தமிழர் ஆள வேண்டும் என்கிற பேரன் சீமான் வைக்கிற முழக்கத்தை அன்னைக்கு வச்சவர் தாத்தா முத்துராமன் தேவர் இன்னைக்கு அவரை பல அவர் தேசியமும் தெய்வீகம்னு சொல்லிட்டாரு தூக்கிட்டு போயிட்டாங்க எல்லாம் கலவாடுறதுதான் அந்த குடும்ப ஒரு பக்கம் கலவாங்கும் இந்த கும்பல் ஒரு பக்கம் கலவாங்கும் இப்படி நம்முடைய வரலாறு தெரிந்து விடக்கூடாது என்பதற்கு தான் ஜூலை பதினெட்டை அவன் நடத்துறான் இது நெருப்பை வந்து குப்பையை போட்டு மூடுற மாதிரி அந்த கடை அது ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு முன்னாடி நீ குளிர் காஞ்சிக்கலாம் ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு பின்னாடி தமிழ்நாட்டில் எந்த நாள் கொண்டாடப்படணும் என்பதை தீர்மானிப்பது பிரபாரனுடைய பிள்ளை செந்தமரன் சீமானுடைய அவருடைய தம்பிகள் தான் நீ என்ன செய்யணும் நீ வடக்க போகணுமா தெக்க போணுமா நீ மேற்க போகணுமா கிழக்க போணுமா நீ பேண்ட் ஷர்ட் போடணுமா நீ என்ன பண்ணணும் நீ அந்த பக்கம் நிற்கணுமா இந்த பக்கம் நிற்குமா நடுவில் வந்து லாரி வந்து அடிபடி சாகணுமா எல்லாத்தையும் தீர்மானிக்கிறதுங்க அண்ணன் தான் இதே நவம்பர் ஒன்று தான் ஒன்று அந்த பக்கம் நில்லு இல்லை இந்த பக்கம் நில்லு நடுவில்னா லாரி வந்து அடிப்படி சாக அப்படின்னு சொன்னது இதே நாளில் தான் அன்னைக்கு சொன்னது இன்னைக்கு வரைக்கும் மாறல லாரி வந்து அடிபட்டு செத்தாங்களே இல்லையா கரூரில் அவர் சொன்னாரு நடந்துச்சு தீர்க்க தரிசி தேவருக்கு பிறகு தீர்க்க தரிசி கண்டம் தான் ஏ செத்துருவாடா செத்துட்டாங்க இப்போ கொதிக்கிறாங்க அய்யோயோ இல்ல அதுக்கு அது காரணம் இது காரணம் அண்ணன் சீமான் அவர்கள் மட்டும் தான் சொன்னாரு ஒவ்வொருத்தரும் பொறுப்பு இருக்கணும் இது தனி மனிதன் தவறல்ல ஊடகங்களுடைய தவறு ஒவ்வொருத்தருடைய தவறு என்று செப்டம்பர் மாதம் இருபத்தி ஏழு கரூர்ல அந்த கரூர் மருத்துவமனை வாசல்ல பேசினார் ஊடகங்கள் நீங்கள் பொறுப்பேற்கணும் இந்த தவறுக்கு என்று அண்ணன் சீமான் பேசியதை அல்டிமேட் சார் அஜித் குமார் நேற்று பேசியிருக்கிறார் இருக்கிறார் ஏன்னா உண்மையா எல்லாரும் ஒரே மாதிரி தான் பேசுவாங்க அவர் பேசுறாரு இது தனி மனிதன் தவறு இல்லை ஒட்டுமொத்த சமூகத்தின் தரவு தவறு அதை மட்டும் சொல்லல கூட்டம் கூட்டி நான் யார் என்று காட்டுவேன் மனநிலை ஆபத்தானது என்று பதிவு செய்கிறார் அந்த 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 இருக்கிற அடிப்படை சமூக புரிதல் ஒவ்வொரு நடிகனுக்கும் வந்துவிட்டால் இந்த நாட்டிலே மாற்றம் நிகழும் சீமான கேட்பார் போல இருக்கு அப்போ அப்படி இந்த நிலத்தில் எதை செய்ய வேண்டும் எதை செய்யக்கூடாது என்று முடிவெடுக்கிற இடத்துல நாம் இந்த மகிழ்ச்சி வந்திருக்கிறது இல்லைன்னா அம்பத்தூர்ல சனிக்கிழமை சாயந்தரம் வீக்கெண்டில் இண்டஸ்ட்ரீஸ் ஏரியாவில் குவார்டரும் கோழி பிரியாணி கொடுக்காம துட்டு கொடுக்காம இவ்வளவு பெரிய கூட்டத்தை எவனாவது கூட்ட முடியுமா கூட்ட முடியுமா ஒருத்த வரமாட்டான் ஏன் பேசுறது சீமான் கருத்தா பேசுவாரு வரலாற்றை பேசுவாரு இனத்தை பேசுவாரு மொழியை பேசுவாரு அனில் சிக்ஸ்டி பைவ் ஃப்ரை எல்லாம் போடுவாரு அப்படின்னு வந்து உட்காந்துருக்கிறான் சனிக்கிழமை சாயந்தரம் அணில் சிக்ஸ்டி ஃபைவ் கொஞ்சம் சாப்பிட்ட கொஞ்சம் உடம்புக்கு ஏதமாக இருக்கும் ஏன்னா படிகால வேறு பிறந்துருச்சு இல்லையா நானே அணில் சிக்ஸ்டி ஃபைவ் பார்க்க தான் வந்திருக்கேன் அப்போ வரலாற்றை மாற்றுகிற ஒரு இடத்தில் நாம் தமிழ் வந்து நிற்கிறது என் மக்களே சொல்லிக் கொண்டே இருப்பான் இவன் ஜூலை பதினெட்டு செய்யட்டும் ஆனால் ஒரு நாள் இந்த அதிகாரத்தில் நாம் தமிழ் தலைமை ஒருணிப்பாளர் செந்தமனன் சீமான் வருகிற பொழுது நவம்பர் ஒன்னை ஐயா ஸ்டாலின் இதே கொடியை ஏற்றி கொண்டாடுகிற நிலைக்கு நாம் தள்ளுவோம் நான் அவர்களை கொண்டாட அவர்களையும் கொண்டி ஸ்டாலின் கொண்டாடுவார் சுபகர பண்டிகனும் கொண்டாடுவார் எல்லாரையும் கொண்டாடுற இடத்துக்கு நாம் தள்ளி கொண்டிருக்கிறோம் ரெண்டாயிரத்தி இருபத்தாறுக்கு பிறகு தமிழ்நாட்டு அரசியல் தலையிலாக மாறுகிற பொழுது நவம்பர் ஒன்று மட்டுமே தமிழ்நாடு நாளாக கொண்டாடப்படும் அது உலக தமிழர்கள் கொண்டாடுற நாளாக மாறும் நன்றி வணக்கம் நாம் தமிழர்